Tamil சினிமாவோட கதாநாயகராகவும் இப்போ முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய சூர்யா, கார்த்தி அவர்களோட தந்தையாகவும் இருக்கக்கூடியவர் sivakumar. இவர் சமீபத்திய நாட்களில் தொடர்ச்சியாக சர்ச்சைகளில் சிக்கிறது வழக்கமாயிட்டு இருக்கு. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ரசிகர் ஒருவர் செல்ஃபி எடுக்க முயன்ற போது செல்போனை தட்டிவிட்டு அது மிகப்பெரிய சர்ச்சை. அது அந்த வகையில் தற்போது முதியவர் ஒருவர் அளிக்க வந்த சால்வையை தட்டிவிட்டது மீண்டும் சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. பிரபல நடிகரான sivakumar சிறந்த ஓவியராகவும் எழுத்தாளராகவும் மட்டுமின்றி யோகாசனம் மற்றும் உடற்பயிற்சிகள் செய்து உடலையும் மனதையும் எப்படி கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறது அப்படின்றது குறித்து பல்வேறு பேச்சுக்களை பேசிகிட்டு இருக்காரு. புத்தக வெளியீடு மற்றும் இலக்கிய விழாக்களில் பங்கேற்று சிறப்புரையும் மாற்றி வர்றாரு. அந்த வகையில் காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் பழகருப்பையா எழுதிய இப்படித்தான் உருவானேன் என்ற புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் நடிகர் sivakumar கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழா முடிந்து sivakumar கீழே இறங்கிய போது முதியோர் ஒருவர் ஆர்வத்தோட அவருக்கு அன்பாக ஒரு சாலை அளிக்க முயன்றாரு. அப்போ அந்த சால்வையை sivakumar பறித்து எறிந்தாரு. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகவும் பரவி வருது. இது போன்று சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விழாவில் தன்னோட செல்ஃபி எடுக்க முயன்ற வாலிபரோட செல்போனை sivakumar பறித்து எறிந்த சம்பவம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில தற்போது sivakumar சால்வையை பறித்து எறிந்திருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அன்பா ஒருவர் கொடுக்கும் பரிசை இப்படி வன்மத்தோடு விசிறி எறிஞ்சிருக்காரே அப்படின்ற கமெண்ட்ஸ்களும் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கு.
இப்படித்தான் உருவானேன் என்ற தலைப்பில் நம்முடைய நண்பர் பழகருப்பையா அவர்கள் எழுதிய இந்த நூலினை வெளியிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் அவர்களே, இந்த நூலை பெற்றுக் கொள்வதற்கு.
அதுதான் வாட்ஸ்அப் அனுப்பி கவலை பண்ணுச்சு. அன்னைக்கு தான் காரைக்குடி இந்த மாதிரி தம்பி பாருங்க, அது இப்பதான் ஏமாத்த மாதிரி சொல்லுவாங்க. முடிஞ்சு கலெக்டர் வந்தாரு. வந்தோடனே இங்கே திருப்பத்தூர் தங்கை கொடுத்து கைவிடப்பட்டது அரசு அறிவிப்பு சொன்னாரு. குதிரைக்காகவும் வாழ்க, குதிரைக்காகவும் வாழ்க. நான் என்னோட வந்து ஒரு ஒரு ஆசை இருந்தாலும் பரவாயில்லை. நீங்க எல்லாம் விவரம் செஞ்சீங்க. உங்க அறிவு கட்டிய விட இன்னும் அப்பட்டமாக ஒரு மனிதன் 19 நாள் இந்த மாதிரி நம்மளால.